ஆண்டு சைனீஸ் புத்தாண்டப்போ விடுற வான வேடிக்கைகளை பாக்குறதுக்காக பேரப்புள்ளைய கூட்டிட்டு போறாங்க ஒரு பாட்டி. இதுதான் அந்த குழந்தையோட மொத புத்தாண்டுன்றதுனால சந்தோஷமா கூட்டிட்டு போறாங்க. அப்போ திடீர்னு அவங்க கார்ல பாடிக்கிட்டு இருந்த எஃப்எம்ல ஏதோ ஒரு அமானுஷ்யம் மாதிரி தெரியுது. என்னடா இருக்குன்னு கண்ணாடியில பார்த்தா பச்சை புகை உருவத்துல இருக்க அசுரர்கள் இவங்களை வெறித்தனமா துரத்திட்டு வராங்க. அதை கவனிச்சு பேராண்டி நீ ஜாலியா உட்காரு, இந்த பேய்களை பாட்டி பாத்துக்கிறேன்னு சொல்லி காரை மின்னல் வேகத்துல ஓட்டுறாங்க. அப்போ முன்னாடி வந்த ஒரு பேய லாரியில மோத விட்டு தெறிக்க விடுறாங்க. அடுத்து ஒண்ணுத்த வைப்பரை வச்சு வலிச்சு விட்டு இன்னொன்னுத்த சக்கரத்துல சுத்த விட்டு மிச்சம் இருக்கிறதுங்களை சடன் பிரேக்க போட்டு முட்டி தள்ளுறாங்க. அப்போ பேராண்டி விளையாடுறதுக்காக புலி பொம்மையை கொடுத்து நம்மளுக்கு துணையா செயல்பட பாதுகாப்பு படம் வந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது யாருடான்னு பார்த்தா நம்ம ஜாக்கி சான் பொம்மை படத்துல வர மந்திர கற்கள்ல இருக்க மிருகங்கள் எல்லாமே வேற லெவல்ல என்ட்ரி கொடுக்குதுங்க. புலி, மொசக்குட்டி, பாம்பு, சேவலு, டிராகனு, குதிரை, காளமாடு, குரங்கு, பன்னின்னு மொத்தமும் விதவிதமான கலர்ல ஜொலிக்கிறதோட சேர்ந்து மொத்த பேய் கூட்டத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணுதுங்க. இந்த படைகளை பார்த்து பாட்டிமா சந்தோஷப்படுறாங்க. பேராண்டியோட காரை ஓட்டிக்கிட்டு முன்னாடி போறாங்க. ஆனா பிரிட்ஜுக்கு நடுவுல கார் நின்னதும் பச்சை கலர் புகை மூட்டம் அவங்கள சுத்து போடுது. இத கவனிச்ச புலி மட்டும் பாட்டியை காப்பாத்த ஓடி வருது. அப்போ என்ட்ரி கொடுத்த வில்லாதி வில்லி பாட்டியையும் மத்த மிருகங்களையும் பார்த்து ஏளனமா சிரிக்கிறாங்க. அப்போ இவங்களை எதிர்த்து சண்டை போட பாட்டிமா கெத்தா நிக்கிறாங்க. அவங்களுக்கு துணையா வந்த புலி வெறித்தனமா உரும்பும் போதுதான் கலவரமான டைட்டில் கார்டே போடுறாங்க. இந்த சண்டையில என்ன நடந்துச்சுன்னு காட்டாம நேரா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்கூல்ல உதவாங்கிற பேராண்டிய காட்டுறாங்க. இவன் பேரு டாமு. அவன் பாக்கெட்ல எப்பவுமே லக்கி சாம்னு ஏதாவது ஒண்ணு இருக்கும். அடி வாங்கும் போது கீழே விழுந்த லக்கி சாம பத்தி கவலைப்படாம எதிர்க்க வந்த பொண்ணு கிட்ட வழிஞ்சு பேசுறான். அடுத்து இவன் கூட எல்லாம் சண்டை போட்டு நேரத்தை வீணாக்க வேணாம்னு சைலண்டா எழுந்திருச்சு போனாலும் உன்னோட சூனியக்கார பாட்டி லக்கி சாமுன்ற பேர்ல கண்ட கரமத்தையும் வீட்டுல வச்சிருக்காங்க போலியேன்னு கிண்டல் பண்றான். அதை கேட்ட டாமு செம்ம கடுப்பாகி என் பாட்டிய பத்தி தப்பா பேசாதன்னு சொல்லி சண்டைக்கு போறான். ஆனா மலமாடு பயமுள்ள டாம படுக போட்டு மூஞ்சில குத்திட்டே அவன் பாட்டிய பத்தி கேவலமா திட்டிக்கிட்டு இருக்கான். அதனால கொடூரமா கோவப்பட்ட டாமு தன்னை அறியாம மந்திர சக்தியை பயன்படுத்தி மலமாட பறக்க விடுறான். இதை சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்த பசங்க எல்லாம் வாய பொழகுதுங்க. அந்த மலமாடு வாட்டர் ஸ்பிரிங்க்லர்ல மாட்டி தொங்கிட்டு இருக்கிறத போட்டோ எடுக்குதுங்க. டாமு தனியா வந்து என்னடா இது வினோதமா இருக்கேன்னு ஆச்சரியப்படுறான். சரின்னு பாத்ரூமை விட்டு வெளியே வந்தா இவன் சந்திச்ச புது பொண்ணு உன்ன மாதிரி பலசாலியா இருக்க என்னப்பா பண்ணணும்னு கேக்குது. கீரை வகைகளை முகம் சுளிக்காம சாப்பிடுங்கன்னு சொல்றான். என் பேரு ரெவ்னு சொல்லும் போது கார்ல வந்த பாட்டிமா கிட்ட போய் குசு குசுன்னு பேசிட்டு இவன் கிட்ட வந்து நாம ரெண்டு பேரும் ஸ்கேட் போர்ட்ல போலாம்னு சொல்றா. அங்க இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா பயணிக்கும் போது உன்கிட்ட இருக்க லக்கி சாம யாரு கொடுத்தான்னு கேக்குறா. என் பாட்டிமா இந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சிருக்காங்க. மாய மந்திரங்கள் மேல அவங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. அதனாலயே என்னமோ தெரியல என் கண்ணுக்கு மட்டும் எங்க பாட்டி சூப்பர் ஸ்டாரா தெரிவாங்கன்னு சொல்றான். என்னை தத்தெடுத்து வளர்க்குற அம்மாக்கும் இந்த மாதிரி மாய மந்திரங்கள் மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. அதனால உன் வீட்டை ஒரு வாட்டி நான் பார்க்கலாமான்னு கேக்குறா ரெவ்வு. சரின்னு அவளை கூட்டிட்டு போகும்போது வழியில நிறைய வேடிக்கைகளை காமிச்சு இவன் கூட நெருங்கி பழகுறா. அப்போ மல்லாக்கப்படுத்து கண்ணை திறந்துகிட்டு தூங்குற நாயை பார்த்து வினோதமா இருக்கேன்னு கேட்க, இது பேர் ஜிஜி, எப்பவும் இப்படிதான் இருக்கும், அதனால ஜாலியா தாண்டி வான்னு சொல்றான். அங்க இருந்து வினோதமான அவன் வீட்டை கூட்டின்னு போய் காட்டினதும் பானு வாய பொழகுறா. அப்போ வெளியே வந்த பாட்டியை கவனிச்சு ரெவ்வை துரத்தி அனுப்புறான் டாமு. உள்ள வந்ததும் என்னப்பா புதுசா பொண்ணுங்க சவகாசம்லாம் இருக்கேன்னு பாட்டி கிண்டல் பண்றாங்க. அட நீங்க கொடுத்த லக்கி சாம பார்த்துதான் அவன் என் கூட வந்தா.
ஆமா, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம வச்சுக்கிட்டு இருக்கோம்னு புலம்பும் போது அவ மூஞ்சில அடிபட்டு இருக்கிறத கவனிச்சு ஃப்ரிட்ஜ்ல இருந்து முட்டையை எடுத்து காயம்பட்ட இடத்துல வச்சுட்டு எதுக்காகப்பா சண்டை போட்டேன்னு கேக்குறாங்க. ஒருத்தன் உன்னைய பார்த்து சூனியக்காரின்னு சொன்னா அதை கேட்டு சும்மா இருக்க முடியுமா? அதான் அடி வாங்கினாலும் பரவாயில்லன்னு சண்டை போட்டேன்னு சொல்றான் டாமு. தம்பி, எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல குணம் இருக்கு. இந்த உலகத்துல யாருமே கெட்டவங்க கிடையாது. தேவையில்லாம சண்டை போடுறவங்க கிட்ட மூளையை பயன்படுத்தணுமே தவிர்த்து கையை பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாம உனக்கு சண்டை போடவும் தெரியாதுன்னு கிண்டல் பண்றாங்க பாட்டி. எனக்கு சாதாரண வாழ்க்கையே போதும், எதுக்காக நான் சண்டை போட கத்துக்கணும்னு கேக்குறான் டாமு. தம்பி, நம்ம வம்சத்துல யாருமே சாதாரண வாழ்க்கையே வாழ்ந்தது கிடையாது. அதை பத்தி உனக்கு விளக்குறதுக்கு முன்னாடி வாசல்ல போய் இந்த லக்கி சாம மாட்டிட்டு வான்னு சொல்றாங்க பாட்டி. சரின்னு போய் எல்லாத்தையும் ஒரே கொக்கில டாமு மாட்டி விடும்போது ஏடாகுடமா என்ட்ரி கொடுத்த முரட்டு ஆசாமி இதை எல்லாத்தையும் அடுக்கு வரிசையில மாட்டி வைக்கணும்னு சொல்லிட்டு டாம மோந்து பாக்குறாரு. யோ, என்னையா பண்ற, யார் யா நீ, என்ன ஏதுன்னு டாமு கேட்க உடனே பையனை உள்ள கூட்டிட்டு போய் பாட்டிமாவை சந்திக்கிறாரு. அவங்க இவரை அன்போட வரவேற்கிறத பார்த்து யாரு பாட்டி இதுன்னு கேக்குறான் டாமு. என்னோட பழைய ஃப்ரெண்டு, இவன் பேரு ஹூன்னு சொல்றாங்க. அதை விட்டு தள்ளுங்க, இன்னைக்கு மதியானம் இவன் ஸ்கூல்ல இருந்து ஃபாஷுவோட வாசனை வந்துச்சு, அதை பத்தி விசாரிக்க சொல்றாரு ஹூ. சரி, இன்னைக்கு நடந்த சண்டையில என்னாச்சுன்னு கேக்குறாங்க பாட்டி. பெருசா ஒண்ணும் இல்ல, என்ன அடிச்சுக்கிட்டு இருந்தவன திருப்பி ஒரே அடியில பறக்க விட்டேன்னு சொல்றான் டாமு. அதை யாருன்னா பார்த்தாங்கன்னு ஹூ கேட்க நூறு பசங்க சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்தாங்கன்னு சொல்றான் டாமு. அப்போ கண்டிப்பா ஆபத்து வரப்போகுது, நாம உடனே இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு சொல்றாரு ஹூ. யார் யா நீ, எதுக்காக இங்க இருந்து தப்பிச்சு போகணும்னு சொல்றேன்னு கேக்குறான் டாமு. நான் பன்னெண்டு ஜோடியாக்குல ஒருத்தன், பீனிக்ஸோட கார்டியனா இருக்க உன் பாட்டிய பாதுகாக்கிற காவலன்னு சொல்றாரு ஹூ. என்னடா ஜாக்கி சான் பொம்மை படம் பார்த்துட்டு வந்து உளறிக்கிட்டு இருக்கேன்னு இவன் சொல்லும் போது வீட்டுக்குள்ள அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்குது. உடனே மந்திரத்தை பயன்படுத்தி ஷூவை எடுத்து டாம் கிட்ட கொடுத்துட்டு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குறாங்க பாட்டிமா. அப்போ கண்ணாடிலாம் செதறினாலும் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நுழையாம இருக்கிறத பார்த்து டாம் ஆச்சரியப்படுறான். என்னை தேடி லூ வந்துட்டா, நீ டாம கூட்டிட்டு கிளம்புன்னு ஹூ கிட்ட சொல்றாங்க. ஆனா அவரு சண்டை போட ரெடியா நிக்கிறாரு. டப்புன்னு ரெண்டு பேரையும் மந்திரத்தை பயன்படுத்தி பக்கத்து பில்டிங் மேல நிக்க வச்சுட்டு லூவை சமாளிக்க ரெடியா இருக்காங்க பாட்டிமா. அப்போ கெத்தா என்ட்ரி கொடுத்த வில்லாதி வில்லியான லூ பாட்டி கிட்ட பத்திரமா இருக்க பீனிக்ஸ கேக்குறாங்க. முடிஞ்சா எடுத்துக்கோன்னு பாட்டிமா சவால் விடுறாங்க. உடனே பேய்களை ஏவி விட்டு பேரங்கூட பாட்டி இருக்க போட்டோவை பாக்குறாங்க லூ. பாட்டி பேய்களை வெறித்தனமா சமாளிச்சுக்கிட்டு இருக்கும் போது உன் பேரனை தாக்குனா என்ன பண்ணுவேன்னு கேக்குறாங்க லூ. அவனை இதுல சம்பந்தப்படுத்தாதன்னு சொல்லி லூவோட சேர்ந்து வேற டைமென்ஷனுக்கு போறாங்க பாட்டிமா. அதே சமயம் பேய்ங்க டாம தாக்க வரும்போது ஹூ புலியா மாறி எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்றாரு. அதை பார்த்து ஆச்சரியத்துல வாயடைச்சு போறான் டாமு. பட்டுன்னு அவனை தூக்கிட்டு இங்க இருந்து எஸ் ஆகிற வேலையை பாக்குறாரு ஹூ. பின்னாடியே விரட்டிட்டு வர பேய்கள் இவங்களுக்கு பயங்கரமா டஃப் கொடுக்குது. அப்போ பில்டிங்கை விட்டு தாவும் போது டாமு தடுக்கி விழுந்துடுறான். அவனுக்கு எந்தவித சேதாரமும் இல்லாம சிறப்பா காப்பாத்திடுது ஹூ. ஆனா ரெண்டு பேரும் குப்பை தொட்டியில விழுந்துடுறாங்க. அதே சமயம் வேற டைமென்ஷன்ல பாட்டிமா லூ கூட வெறித்தனமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன வித்தையை காட்டினாலும் ஈஸியா அவங்கள சமாளிச்ச லூ பாட்டிமாவையே பறக்க விடுறாங்க. வேற வழி இல்லாம பாட்டி முழு சக்தியை பயன்படுத்தி லூவை மரக்கைகளால நசுக்கிட்டு நம்ம உலகத்துக்கு திரும்பி வராங்க. அதே சமயம் குப்பை தொட்டியில விழுந்த டாமு பாட்டிக்கு என்ன ஆச்சோன்னு பதறி அடிச்சு ஓடி வரான். அங்க சண்டை முடிஞ்சதுன்னு சந்தோஷமா நின்ன பாட்டிய சப்பையா கட்டுப்படுத்திட்டு வெளியே வராங்க லூ. என்ன அவ்வளோ ஈஸியா அழிச்சிடலாம்னு கனவு காணாதன்னு சொல்றாங்க. அப்போ டாமு பாட்டியை காப்பாத்த ஓடி வரும்போது அவங்க கழுத்துல போட்டிருந்த டாலர் செயினை இவங்கிட்ட கொடுத்துட்டு சுத்தி இருந்த லக்கி சாம் ஆக்டிவேட் பண்ணி லூவை கட்டி பிடிச்சி வெடிக்க வைக்கிறாங்க பாட்டி. அதனால பரிதாபமா இறந்து போறாங்க.
அப்போ வானத்துல இருந்து போர்ட்டல் மூலமா வந்த மாபெரும் பட்டர்ஃபிளைய பார்த்து என்ன ஏதுன்னு கேக்குறான் டாமு. உன்னதமான ஜீவன்களோட ஆத்மாவை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போற வண்டி இதுன்னு சொல்றாரு ஹூ. இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு அப்புறமும் வீட்டை சுத்துற பேய்களை பார்த்து டாம பத்திரமா கூட்டிட்டு போறாரு. அதே சமயம் பாட்டியோட ஆத்மாவும் சொர்க்கத்துக்கு போறதை பார்த்து வருத்தப்படுறான் டாமு. அங்க இருக்க சைனா டவுனுக்கு வந்து மனுஷனா மாதிரி முட்டு சந்துல இருக்க கதவை திறந்து உள்ள வந்ததும் மந்திர முத்திரையை வச்சு யாரு கண்ணுக்கும் தெரியாத மாதிரி மறைச்சிடுறாரு ஹூ. அப்போ என்ன நடக்குது இங்க, நாம எதுக்கு இங்க வந்திருக்கோம், எதுக்காக பேய்கள்லாம் நம்மள துரத்துதுன்னு கேக்குறான் டாமு. உன் கழுத்துல இருக்க டாலர் செயின்ல தான் மனுஷங்களை உருவாக்கின ஃபீனிக்ஸ் இருக்கு, அதை பாதுகாக்கிற வேலையை தான் உங்க பாட்டி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை அடையறதுக்காக வந்த தீய சக்திகள் தான் உன் பாட்டியை கொன்னாங்கன்னு சொல்றாரு ஹூ. என் பாட்டியவே பாதுகாக்க முடியாத நீ எப்படி என்ன பாதுகாப்ப, அதனால ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு போய் கதவை தொட்டதும் மந்திர சக்தியால பறந்து போறான். தம்பி, வெளியே போறதுக்கான மந்திரம் தெரிஞ்சாதான் உன்னால கதவையே திறக்க முடியும். உன்னை பாதுகாக்க சொல்லி உன் பாட்டி எனக்கு உத்தரவிட்டு இருக்காங்க, அதனால இனிமே நீ தான் என்னோட சீடன். அதை புரிஞ்சுட்டு மேல ஒரு ரூம் இருக்கு, அங்க போய் தூங்குன்னு சொல்றாரு ஹூ. வேற வழி இல்லாம கடுப்புலயே மேல வந்து படுத்ததும் இந்த கன்றாவி நெக்லஸுக்காகவா என் பாட்டி செத்து போச்சுன்னு புலம்புறான் டாமு. அப்போ திடீர்னு கனவுல மிதக்க ஆரம்பிக்கிறான். அவன் கண்ணு முன்னாடி நெருப்பு உருவமா இருக்க ஃபீனிக்ஸ் பறந்து போகுது. அது மட்டும் இல்லாம தீய சக்தி இவனை பிடிக்க வர மாதிரியும் ஃபீனிக்ஸ் பறவையவே உருவாக்குன இறைவி நக்குவாவும் இவன் கண்ணுக்கு தெரியறாங்க. யாருப்பா நீ, மந்திர உலகத்துக்கு வந்திருக்கியேன்னு கேக்குறாங்க. என் பேரு டாம்னு சொன்னதும் இனிமே நீ ரெண்டு உலகத்திலயும் வாழ பழகிக்கோன்னு சொல்லிட்டு மறைஞ்சு போறாங்க. அப்போ கனவு கலைஞ்சு எந்திரிச்ச டாமு கீழே வந்து பார்த்தா பாட்டிக்கு இறுதி மரியாதையை செலுத்திக்கிட்டு இருக்காரு ஹூ. கூட சேர்ந்து இவனும் வந்து உட்கார, உன் பாட்டிக்கு ஒன்னும் ஆகாதுன்னு தான்ப்பா நான் நினைச்சேன், ஆனா சம்பவம் வேற மாதிரி நடந்துருச்சு, அவங்கள காப்பாத்த முடியாம போனதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லி கண்ணீர் சிந்துறாரு ஹூ. கூட சேர்ந்து பாட்டியை நினைச்சு அழுகுறான் டாமு. ஆனா அடுத்த நாள் காலையிலேயே துக்கத்தை மறந்து கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கான். பயவுள்ளைய மெதுவா கூப்பிட்டா எழுந்திருக்கலன்னதும் முரட்டுத்தனமா உருமி கதறி எழுந்திருக்க வைக்கிறாரு ஹூ. அப்புறப்பட்டா அவனை கூட்டிட்டு போய் முடிஞ்சா ஒரு வாட்டியாச்சும் என்ன அடிச்சு காமின்னு சவால் விடுறாரு. உடனே வெளியில கண்ட மீறி அவனை அட்டாக் பண்ண முயற்சி பண்றான். ஆனா ஒரு வாட்டி கூட அவன் சுண்டு விரல் ஹூ மேல படல. நீ என்ன தாக்குறதுல செலுத்துற கவனத்தை விட உன் கழுத்துல இருக்க டாலர் செயின் மேலதான் அதிகமா கவனம் செலுத்தணும். உனக்கு நடத்த வேண்டிய பாடம் நிறைய இருக்குன்னு சொல்லும் போது எலி ஒண்ணு பணத்தை திருடிட்டு ஓடுது. அதை கவனிச்ச ஹூ வெறித்தனமா அதை துரத்திட்டு போறாரு. கண்டதையும் உருட்டி அதை பிடிக்கலாம்னு முயற்சி பண்ணாலும் டாமோட தோள்பட்டையில ஏறி நிக்குது எலி. அதை பார்த்து பயந்து போய் அவனுக்கே தெரியாம மந்திர சக்தியை பயன்படுத்தி எலியை தாக்குறான் டாமு. பாத்தியா பாட்டி மாதிரியே நானும் அட்டாக் பண்றேன்னு பெருமையோட சொல்ல, தம்பி அது தற்காப்பு மந்திரம், அது கூட தெரியாம பயன்படுத்துறீங்கன்னு கிண்டல் பண்ணுது ஹூ. அப்போ அடி வாங்கி மனுஷனா மாறின எலி, என் பேரு சிட்னி, நானும் ஜோடியாக்குல ஒரு பாதுகாவலன்னு சொல்றாரு. ஆமா திருட்டு பயலுக்கு இங்க என்ன வேலைன்னு ஹூ கேட்க, நேத்து நான் லூவை பார்த்தம்பான்னு சொல்றாரு சிட்னி. அதுக்கு வாய்ப்பு இல்லையே, பாட்டிமா உயிரை கொடுத்து லூவை கொன்னாங்கன்னு சொல்றாரு ஹூ. பயங்கரமான காயத்தோட வந்த லூ அங்க இருக்க ஃபவுண்டன்ல முங்கி எந்திரிச்சதும் குணமாயிட்டாபா. அதை பார்த்த உடனே உனக்கு தகவல் தெரிவிக்கதான் ஓடியாந்தன்னு சொல்றாரு சிட்னி. அப்ப சீக்கிரம் போய் அவளை போட்டு தள்ளலாம்னு கிளம்புறான் டாமு. அவனை தடுத்து, தம்பி அவளுக்கு இருக்க சக்திக்கு உன்னை வாரி துண்டு போயிடுவா, ஒழுங்கா இங்கேயே இருன்னு சொல்றாரு ஹூ.
அப்போ மத்த ஜோடியாக் வீரர்களை களத்துல இறக்குங்க, நம்ம ஒன்னா சேர்ந்து போராடலாம்னு சொல்றான் டாமு. எனக்கு தனியா சண்டை போட்டுதான் பழக்கம், வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு மத்த ஜோடியாக் வீரர்களை கூப்பிட கிளம்புறாரு ஹூ. அப்போ சிட்னி ஒரு சுருகு பைய டாமுக்கு அன்பளிப்பா கொடுக்குறாரு. அதுக்குள்ள கையை விட்டா புறாதான வாள் வருது. இதை வச்சு பல வித்தைகளை காட்டலாம்னு சொல்லிட்டு ஹூ கூட கிளம்புறான் டாமு. வெளியே வந்ததும் எலியா மாறின சிட்னி குப்பை தொட்டிக்குள்ள பூந்து கண்டதையும் திங்கிறான். அவனை புடிச்சு இழுத்துட்டு இன்னொரு சந்து பக்கம் வந்தா மூணு பேய்கள் நிக்குது. சரி சோலோவா இதுங்களை சமாளிக்கலாம்னு பார்த்தா பறந்து வந்த டிராகன் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணுது. மூணு பேய்களையும் பக்கவா ஒழிச்சு கட்டு கெத்தா வந்து மனுஷ உருவத்துல மாறி நிக்கிறாங்க. என்னப்பா டாமே, உனக்கு வித்தைகளை சொல்லி கொடுக்கறதுக்கு நான் போதும், இந்த புலி எதுக்குன்னு கேக்குறாங்க பெண்ணா மாறின டிராகன். பாட்டி இவனை ஏன் பொறுப்புல விட்டுருக்கு, அதை மறந்துடாதுன்னு சொல்றாரு ஹூ. உனக்கு சுட்டு போட்டாலும் பாசமா பேச வராது, இந்த காலத்து இலசுங்களை பத்தியும் தெரியாது, நீ எப்படி இந்த பையனுக்கு பயிற்சி கொடுப்பேன்னு கேக்குறாங்க டிராகன். அதை நான் பாத்துக்கிறேன், இப்ப ஜோடியாக்கு கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலோட கதவை தட்டுறாரு ஹூ. அதை நடத்துற பொம்பளை வியாபாரம் ஸ்டார்ட் ஆக மூணு மணி நேரம் தான் இருக்கு, ஒழுங்கா ஓடி போயிடுங்கன்னு விரட்டுறாங்க. தயவு செஞ்சு சின்ன பையன் முன்னாடி என் மானத்தை வாங்காம கதவை திறன்னு கேக்குறாரு ஹூ. ஆனா டிராகன் நூறு டாலர் கொடுத்ததும் பட்டுன்னு கதவை திறக்கிறாங்க. உள்ள போய் ஒரு பேப்பர்ல கைரேகையை வச்சு மந்திர வார்த்தையை சொன்னதும் ஃப்ரீசருக்குள்ள ஜொலிக்க தொடங்குது. அப்புறம்ட்டா அந்த கதவை திறந்து உள்ள போங்கன்னு சொல்றாங்க. அப்போ மனுஷ உருவத்துல இருந்த மூணு பேரும் மிருக உருவத்துக்கு மாறிடுறாங்க. இந்த கதவை திறந்து விட்ட பொம்பளை கூட தவளை மாதிரி தெரியுறாங்க. அப்பதான் டாமுக்கே அவங்களும் ஒரு ஜோடியாக் வீரர்னு தெரியுது. உள்ள நுழைஞ்ச உடனே பன்னெண்டு ஜோடியாக் வீரர்களுக்கும் சிறப்பான என்ட்ரியை கொடுக்கிறாரு சிட்னி. ஃபர்ஸ்ட் கொத்தி தின்னாலும் கொடூரமா சண்டை போடுற சேவலு, அடுத்து எச்சிய தெறிக்க விடுறதுல எக்ஸ்பர்ட்டான நாயி, அடுத்ததா கட்டுக்கடங்காத காளை, அடுத்ததா சிறுசாவும் பெருசாவும் மாறக்கூடிய மங்கி, அடுத்ததா உருட்டுறதுல உலக லெவல் ஃபேமஸான பன்னி, அடுத்ததா பட்டாசு போல வெடிக்கிற டிராகன், அடுத்து கியூட்டா இருக்க மொசக்குட்டி, அடுத்து வளைஞ்சு நெளிஞ்சு வேட்டையாடுற பாம்பு, அடுத்து வேகமா ஓடக்கூடிய குதிரை, அடுத்து வெடி வைக்கிறதுல நிபுணியான ஆடு, அடுத்ததா சுயநலம் பிடிச்ச புலின்னு சொன்னதும் கடுப்புல பட்டன் அழுத்தி ஜோடியாக்ஸ வர வைக்கிறாரு ஹூ. உடனே குரங்கு, சேவல், ஆடு, மொசக்குட்டி இதுங்க நாலு தான் வருதுங்க. இதுங்க கிட்ட இனிமே டாம் தான் அடுத்த கார்டியன்னு சொல்றாரு ஹூ. அதை கேட்டு செம்ம கடுப்பான சேவல் ஹூ கூட சண்டை போடுது. ரெண்டும் மாறி மாறி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்த குரங்கு பட்டுன்னு சுருக்கி சின்னதாக்கிடுது. அப்பவும் சண்டை போட்டுனுங்கிறத பார்த்து கிண்டல் பண்ணுது. இந்த கேப்ல எஸ்ஆன டாமு நேரா பாலடைஞ்ச பங்களாக்கு போயிடுறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் புலியும் சேவலும் இதை உணர்ந்து மத்த ஜோடியாக்ஸ கூட்டிட்டு பையனை காப்பாத்த போதுங்க. அதே சமயம் கதவை தாண்டி குதிச்ச டாமு சிட்னி கொடுத்த சுருக்கு பையில இருந்து கத்தியை எடுத்துக்கிட்டு உள்ள இருக்க லூவை தேடி பதுங்கி வரான். அப்போ பின்னாடி ஏதோ சத்தம் கேட்டு கண்ட மேனிக்கு கத்தியை வீசினா பழத்தை எடுத்துட்டு போற அணிப்புள்ள பதறி போகுது. நீ ஒன்னும் ஜோடியாக் மிருகம் இல்லல்ல, அப்புறம் என்ன தப்பிச்சு போன்னு சொல்லிட்டு பங்களா கதவை தொட்டா உள்ள போய் விழுந்துடுறான். வெளியே பாலடைஞ்சு கிடந்தாலும் உள்ள இருக்க பிரம்மாண்டத்தை பார்த்து வாய பொழகுறான். அப்படியே லூவை தேடி போறான். இங்க வந்த ஜோடியாக் மிருகங்கள் நிச்சயமா இது தீய சக்தியோட மந்திர வேலைதான், அதனால டாமுக்கு எந்தவித ஆபத்தும் வராம நாம தான் பாதுகாக்கணும்னு சொல்லி தேடி போதுங்க. அப்போ பாட்டு சத்தம் கேட்டு நீளமா இருக்க வழியில லைனா போதுங்க. திடீர்னு பின்னாடி வந்த மந்திர கூட ஆட்டுக்குட்டியை புடிச்சு உள்ள இழுத்து போடுது. அடுத்ததா குரங்கு, சேவை, மொசக்குட்டி இதுங்க மூணுத்தையும் பிடிக்கலாம்னு பார்த்தா பட்டுன்னு உசாராகி அட்டாக் மோட்ல இறங்குதுங்க. அப்பதான் ஏற்கனவே குதிரை, பாம்பு, பன்னி, காளை, நாய் இதுங்களை புடிச்சு வச்சிருக்கிறதையும் புதுசா ஆடும் மாட்டிருக்கிறத பாக்குறாங்க. அப்புறப்பட்டா மொசக்குட்டி காதை நீளமாக்கி கொடை அட்டாக் பண்ணுது. சேவல் அது கூட டாக் டீம் போடுறதுக்கு ஒத்துக்கிட்டு குரங்கு அனுப்பி புலியையும் டிராகனையும் கூட்டிட்டு வர சொல்லுது. ஆனா திறமசாலி கொடை இதுங்க ரெண்டுத்தையும் பிடிச்சிருது. அதே சமயம் படிக்கட்டை ஏறி போன டாமு ரூம்குள்ள கிட்டார வாசிச்சுக்கிட்டு இருந்த ரேவை பார்த்து ஆச்சரியப்படுறான். அவ கத்தியை தூக்கிட்டு வர டாம கவனிச்சு என்ன ஏதுன்னு கேக்குறா. அப்போ மாறு வேஷத்துல என்ட்ரி கொடுத்த லூவை காட்டி இதுதான் என்னோட வளர்ப்பு தாயின்னு சொல்றா. உடனே டாமு அவங்க கெட்டவங்கன்னு தெரிஞ்சு தாக்க முயற்சி பண்றான். ஆனா சப்பையா அவனை புடிச்சிட்டு ரேவை பயன்படுத்தி அவன் கழுத்துல இருக்க டாலர் செயினை எடுக்க முயற்சி பண்றாங்க லூ. என்ன மன்னிச்சிடு டாமு, இவங்களை பத்தி தெரியாம நான் உன் கூட பழகிட்டேன்னு சொல்லி அவன் கழுத்துல இருக்க டாலர் செயினை தேடி பார்த்து இல்லைன்னு சொல்றா. அப்ரப்டா அவனை இறுக்கி பிடிச்சி ஆயிரம் வருஷமா இந்த டாலரை நான் தேடிக்கிட்டு இருக்கேன், ஒழுங்கா கொடுத்துட்டுன்னு மிரட்டி கேக்குறாங்க லூ. ஆனா இவன் அசராம அவங்களையே வெறுப்பேத்துறான். அப்ப என்ட்ரி கொடுத்த புலி, டிராகன், குரங்கு, எலி இதுங்க நாலும் சேர்ந்து லூவை தாக்குதுங்க. ஆனா சப்பையா அதுங்களை சமாளிச்சுட்டு இந்த பில்டிங்கையே தலைகீழா திருப்பி தண்ணியால ரொப்புறாங்க லூ. அதுல மூழ்கி சாவாம இருக்க எல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது கத்தி போய் ஒரு இடத்துல ஓட்ட போட்டுருது. இதை கவனிச்ச எலி மேல போய் மூச்சை இழுத்து பிடிச்சிட்டு இருக்கவங்க கிட்ட நான் வழியை கண்டுபிடிச்சிட்டேன், ஆனா அதுக்கு நீங்க எல்லாரும் என் சைஸுக்கு மாறணும்னு சொல்லுது. உடனே குரங்கு மந்திரத்தை யூஸ் பண்ணி எல்லாரையும் சிறுசாக்கிடுது. அதிவேகமா செயல்பட்ட டிராகன் எல்லாரையும் மேலே ஏத்திக்கிட்டு ஓட்டையை நோக்கி நீந்தி போகுது. வழியில மிதந்து வந்த கத்தியில வெட்டுப்படாம சிறப்பா எஸ் ஆகி உள்ள பூந்து போதுங்க. பைப்புல ஃபர்ஸ்ட் எலியோட காது பெருசா வரத பார்த்து எல்லாம் பதறி போதுங்க. உடனே வேகமா நீந்தி போய் வெளியே விழும்போது எல்லாம் சகஜ நிலைமைக்கு மாறிடுதுங்க. ஆனா எலி மட்டும் அடப்புல மாட்டி கஷ்டப்படுது. அப்போ ரெவ்வு டாம் கிட்ட பேச முடியாம தப்பிச்சு ஓடிடுறா. சரி டாலர் செயினை எங்க வச்சேன்னு டாம் கிட்ட ஹூ கேட்க பத்திரமா ஹோட்டல்ல இருக்க குக்கி ஜார்ல வச்சிருக்கேன்னு சொல்றான். அதை எடுத்து பார்த்து பையன் புத்திசாலியா தான் செயல்பட்டு இருக்கான்னு சொல்லி சிரிக்குதுங்க. சரி ஃபர்ஸ்ட் நம்ம லூவை சமாளிக்கணும்னா எனக்கு தற்காப்பு கலையை சொல்லி கொடுங்கன்னு கேக்குறான் டாமு. அதுக்காக இயற்கை எழில் சூழ்ந்த இடத்தை உருவாக்குது டிராகன். அங்க உட்காந்து தவம் பண்ணி பீனிக்ஸ் பறவையை தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணுன்னு சொல்றாங்க. அதோட சக்தியை வச்சு உருவாக்கவும் முடியும், அழிவையும் உண்டாக்க முடியும். லூ அதை பயன்படுத்தி மனிதர்களை ஒழிச்சு கட்டிட்டு இந்த உலகத்தை நரகமா மாத்த முயற்சி பண்றா. அதை நாம தான் முறியடிக்கணும்னு சொல்றாங்க. உடனே டாமு முழு கவனத்தோட பயிற்சியை தொடங்குறான். கொஞ்ச நாள்லயே தற்காப்பு மந்திரத்தை சிறப்பா பயன்படுத்த தெரிஞ்சுக்கிறான். அடுத்து மந்திர சக்தியை பயன்படுத்தி எப்படி தாக்குறதுன்னு கத்துக்கிறான். அதை வச்சு கலவரம் பண்றான். ஆனா கடைசி வரைக்கும் டாலர் செயின்ல இருக்க பீனிக்ஸ் பறவை கூட தொடர்பு கொள்ள முடியாம கஷ்டப்படுறான். அதை பார்த்து நீ பீனிக்ஸ் பறவை கூட பேசலன்னா இது வரைக்கும் கத்துக்கிட்ட எல்லாமே வேஸ்ட் தானே கத்திட்டு போறாரு ஹூ. இவனும் அவர் மேல வெறுப்புல இருக்கிறத பார்த்த டிராகன், உனக்காக அவன் உயிரையே விட்டுருக்கான் தெரியுமா? நீ சின்ன குழந்தையா இருந்தப்போ லூ உங்க பாட்டியை தாக்க வந்தா, அப்போ நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவளை சமாளிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா உன் பாட்டியை மீறி குழந்தைன்னு கூட பார்க்காம உன்னை தாக்க முயற்சி பண்ணா. அப்போ குறுக்கால பூந்து உன்னை காப்பாத்த உயிரை விட்டா ஹூ. அவனோட கடைசி தாக்குதல்ல அடி வாங்கிதான் லூ தப்பிச்சு போனான். அப்போ ஹூவோட ஆத்மாவை எடுத்துட்டு போக பட்டாம்பூச்சி வண்டி வந்துச்சு. அதுக்குள்ள பாட்டியே அவங்களோட பாதி ஆத்ம சக்தியை கொடுத்து ஹூவை காப்பாத்துனாங்க. இப்ப வரைக்கும் அவன் உடம்புக்குள்ள உன் பாட்டியோட பாதி ஆத்மா இருக்கு, அதனால பார்த்து புரிஞ்சு நடந்துக்கன்னு அறிவுரை சொல்றாங்க டிராகன். அப்போ வெளியே போய் மத்த ஜோடியாக்ஸ் கிட்ட டாமுக்கு அவன் குடும்பத்தை பத்தின விவரம் கொஞ்சம் கூட தெரியல. அதை தெரிஞ்சுக்கவும் அவன் விருப்பப்படல. இப்படி ஒருத்தனை என் தலையில கட்டிட்டு போயிட்டாங்களே அந்த பாட்டிமானு புலம்புறாரு ஹூ.
இதை ஒட்டு கேட்ட டாமு தன்னை பத்தி தெரிஞ்சுக்க மந்திர முத்திரையை போட்டு வெளியே போறான். இவனை பார்த்த பேய்ங்க உடனே போய் லூ கிட்ட தகவல் சொல்லுதுங்க. டாமு செதஞ்சு போன வீட்டுக்கு வந்து பாட்டியோட இருந்த போட்டோவை பார்த்து ஃபீல் பண்றான். அடுத்து அங்க இருந்த புலி பொம்மையை பார்த்து நீங்க இல்லாம நான் என்ன பண்றதுன்னு புலம்புறான். அப்போ உயிரோட வந்த பாட்டியை பார்த்து எப்படி இது சாத்தியமாகும், நான் பாக்குறது கனவா இல்ல நனவான்னு புலம்பி ஆச்சரியப்படுறான். என்ன அவ்வளவு சீக்கிரம் கொன்னுட முடியாதுப்பான்னு சொல்லி அவனை அன்போட கட்டி தழுவுறாங்க பாட்டி. சரி, நான் கொடுத்த டாலர் செயினை பத்திரமா வச்சிருக்கியான்னு கேக்குறாங்க. எதுக்காக பாட்டி இதை என்கிட்ட கொடுத்தீங்கன்னு புலம்பிட்டே எடுத்து காட்டுறான். இது உன் பாட்டி கிடையாதுன்னு அங்க பதுங்கிருந்த ரெவ்வு ஓடி வந்து சொல்றா. அப்பதான் மந்திரத்தால உருவத்தை மாத்தி நின்ன லூ சுயரூபத்தை காட்டுறாங்க. உடனே ரெவ்வு புடிச்சு இழுத்து உன்னை தத்தெடுத்து வளர்த்ததுக்கு சூப்பரா நன்றி கடனை செலுத்துறமா நீன்னு பாராட்டுறாங்க. நீ எல்லாம் அம்மாவாக முடியாதுன்னு சொல்லி ஸ்கேட் போர்டால அடிக்கிறா ரெவ்வு. உடனே கத்துக்கிட்ட மந்திர வித்தையை பயன்படுத்தி டாமு லூவை பறக்க விடுறான். அப்புறப்பட்டா இங்க இருந்து தப்பிச்சு போலாம்னு பார்த்தா செவுத்துக்குள்ள இருந்து வந்த லூவோட கையே டாலர் செயினை புடுங்கிடுது. எனக்காகவே இதை எடுத்துட்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றிப்பான்னு சொல்லிட்டு மறைஞ்சு போறாங்க லூ. அதை பார்த்து டாமு கடுப்பாவறான். அதே சமயம் டிராகன் கிட்ட எதுக்காக இந்த பையன் என்கிட்ட எதுவும் சொல்லாம வெளியே போறான்னு புலம்புது ஹூ. ஒரு பூனையோட குணாதிசயமே யாரு மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தாலும் அதுக்கு கட்டுப்பட்டிருக்கணும். அது பேச்சை மீறி நடக்க கூடாதுன்னு சுயநலமா சிந்திக்கும். உன்னால அதை பொய்ன்னு நிரூபிக்க முடியுமான்னு கேக்குது டிராகன். நிச்சயமா என்னை பத்தி நீ சொன்னது எல்லாமே உண்மைதான். மத்த ஜோடியாக் மிருகங்களை மாதிரிதான் உன்னையும் நான் விரட்டினேன். ஆனா என்னைக்குமே நீ என்கிட்ட பாசமா தான் நடந்துகிட்டேன்னு பாராட்டுது ஹூ. எனக்கு பூனைங்கன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுது டிராகன். அப்போ உள்ள வந்த டாமு லூ என்கிட்ட இருந்து ஃபீனிக்ஸ் கல்ல புடிங்கிட்டான்னு சொல்லிட்டு மேல போறான். அங்க தனியா உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கப்போ ஹூ வர்றதை பார்த்து புலி பொம்மையை காட்டுறான். இதை நான் தான்ப்பா உனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். உன் பாட்டி சாவுற வரைக்கும் உன்னை ரகசியமா கண்காணிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ என் பொறுப்புல நீ இருக்கும்போது எப்படி பாசத்தை காட்டணும்னு தெரியல. என்னாலதான் நீ வெளியே போன பீனிக்ஸ் கல்லை இழந்துட்டு வந்து நிக்கிற. இந்த ஆயிரம் வருஷத்துல நான் கத்துக்கிட்ட ஒரே பாடம் என்ன நடந்தாலும் முன்னாடி போயிட்டே இருக்கணும். அதனால இப்ப நம்மளோட வேலை என்னன்னு ஹூ கேட்க வில்லாதி வில்லியான லூவை கண்டுபிடிச்சாகணும்னு சொல்றான் டாமு. அப்போ பீனிக்ஸ் கல்லு எங்க இருக்குதுன்னு நீ தான் கண்டுபிடிச்சு சொல்லணும்னு கேக்குது ஹூ. அன்னைக்கு சாயந்தரம் நடக்கிற நியூ இயர் பரேட்ல முழு கவனத்தையும் செலுத்தி பீனிக்ஸ் கல்லை மாட்டிட்டு வந்த லூவை கண்டுபிடிச்சிடுறான் டாமு. அதை உணர்ந்து உன் பாட்டி மாதிரியே உனக்கும் பிடிவாத குணம் நிறைய இருக்குன்னு சொல்லி பேய்களை ஏவி விடுறாங்க லூ. அதுங்களை டிராகன் எப்பவும் போல முரட்டுத்தனமா தாக்கி சதைச்சு தள்ளுது. கூட சேர்ந்து எலியும் குரங்கும் கலவரம் பண்ணுதுங்க. அடுத்து புலிவாலை புடிச்சு ஸ்கேட் போர்டால பேய தாக்குறான் டாமு. அங்க இருந்து பில்டிங் மேல பறந்து போன லூவை துரத்திட்டு போறாங்க ரெண்டு பேரும். பின்னாடி விரட்டிட்டு வர பேய் கூட்டத்தை டிராகன் ஒளிச்சு கட்டுது. மேல போய் புலி உருவத்துல இருந்த ஹூ வெறித்தனமா லூவை தாக்குறாரு. அவங்க கஷ்டப்பட்டு சமாளிச்சாலும் கொடையை வீசி டாம கீழே தள்ளுறாங்க. உடனே ஹூ டாம காப்பாத்திடுறாரு. பட்டுன்னு ரெண்டு பேரையும் கொடைக்குள்ள அடைச்சி வைக்க முயற்சி பண்றாங்க. அதுல சிக்கின டாம கஷ்டப்பட்டு கவ்வி காப்பாத்த முயற்சி பண்ணுது ஹூ. அப்போ ஹூவோட கண்ணுல அவன் பாட்டிய பாக்குறான் டாமு. ஆனா கஷ்டப்பட்டு அவனை இழுத்து வெளியே தள்ளிட்டு உள்ள போய் ஹூ மாட்டிக்குது. இவன் சக்தியை பயன்படுத்தி கொடையை பிடிக்கலாம்னு பார்த்தா அதை தூக்கி வீசிட்டு டாம சமாளிக்கிற வேலையை பாக்குறாங்க லூ. அவன் இரும்பு கம்பியை வச்சு வித்தையை காட்டி மந்திர சக்தியால அடிச்சு மூஞ்சில ஒரு உத விடுறான். அதனால கடுப்பான லூ மந்திர சக்தியால் அவனை கட்டுப்படுத்தி நிக்க வச்சுட்டு சின்ன வயசுலயே உன்னை நான் ஏன் கொல்ல தெரியுமா? உன் கண்ணுல கார்டியனா இருக்கிறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லைன்னு சொல்றாங்க. அதே சமயம் கீழே பறந்து வந்த மந்திர குடைய குரங்கு உதவியோட புடிச்சிடுறா ரெவ்வு. ஆனா ரெண்டும் சேர்ந்து குப்பை தொட்டில விழுந்துருதுங்க. மேல பீனிக்ஸ் கல்லோட சக்தியை பயன்படுத்தி மனிதர்களோட ஆத்மாவை உறிஞ்சி கல்லா மாத்திர வேலையை பாக்குறாங்க லூ. அதுக்குள்ள குரங்கு அதோட சக்தியை பயன்படுத்தி கொடைக்குள்ள இருக்க மொத்த ஜோடியாக் மிருகத்தையும் விடுவிச்சிருது. இந்த சம்பவத்தை பார்த்து நாம ஒன்னா சேர்ந்து செயல்பட்டாகணும்னு சொல்லுது ஹூ. அப்போ வெறித்தனமான என்ட்ரன்ஸ் கொடுக்குதுங்க மொத்த ஜோடியாக் மிருகமும். அப்போ மொத்த மனிதர்களோட சேர்ந்து ரெவ்வும் கல்லாகிறத பார்த்து டாமு வருத்தப்படுறான். அந்த சமயம் ஜோடியாக் மிருகங்கள் ஒன்னா சேர்ந்து பேய் கூட்டத்தை துவம்சம் பண்ணி தெறிக்க விடுதுங்க. மொத்தத்தையும் ஒளிச்சு கட்டிட்டு மேல போய் லூ கூட சண்டை போடுதுங்க. எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்னதான் சிறப்பா அட்டாக் பண்ணாலும் அடி வாங்கின லூ சூரியன் மறையறத பார்த்து சந்தோஷப்படுறாங்க. பீனிக்ஸ் கல்லோட சக்தியை பயன்படுத்தி ஜோடியாக் மிருகங்களை அசையாம நிக்க வைக்கிறாங்க. அதை பார்த்து டாமு களத்துல இறங்கி சண்டை போடலாம்னு முன் வரான். உன் பாட்டி போலவே உனக்கும் முடிவு கட்டுறேன், என் கூட மோதவான்னு கூப்பிடுறாங்க லூ. இத்தனை ஜோடியாக் மிருகங்களால சமாளிக்க முடியாத உன்னை நான் எப்படி சமாளிக்க முடியும்? நிச்சயமா உன் கூட நான் சண்டை போட தேவையில்ல. பாட்டி சொன்ன மாதிரி மனசையும் அறிவையும் பயன்படுத்தினாலே போதும், உன்னை ஈஸியா தோக்கடிச்சிடலாம்னு சொல்லி பீனிக்ஸ் கல்ல புடிச்சதும் உள்ள சிரப்பட்டு கிடக்கிற பறவையை பார்த்துடுறான். அது பயத்துல இருக்கிறத கவனிச்சு அன்போட தொட்டதும் மறுபடி கொழுந்து விட்டு எரிய தொடங்குது. சிறப்பா அந்த கல்லை பயன்படுத்தி லூவை தடம் தெரியாம அழிச்சிடுறான். அடுத்து மனிதர்களோட ஆத்மாவை விடுவிச்சு சிலையா மாறி இருக்கிறவங்களை சகஜ நிலைமைக்கு கொண்டு வரான். அதை பார்த்து ஹூவும் மத்த ஜோடியாக் மிருகங்களும் ஆச்சரியப்பட டாமு சாதிச்சதை நினைச்சு சிரிச்சுட்டு மயங்கி விழுறான். உடனே ஹூ அவனை கஷ்டப்பட்டு புடிச்சு கீழே விழுந்து காப்பாத்துது. ஆனாலும் மூச்சு பேச்சு இல்லாம படுத்து கிடக்கிறத பார்த்து அவனை தட்டி எழுப்ப முயற்சி பண்ணுது. அப்போ இவனோட ஆத்மாவை எடுத்துட்டு போக பட்டாம்பூச்சி வண்டி வருது. என் உயிரை கொடுத்து இவனை காப்பாத்த போறேன்னு ஹூ சொன்னதும் மொத்த ஜோடியாக் மிருகமும் சுத்தி நின்னு வட்டத்தை உருவாக்குதுங்க. அப்புறம்டா நம்ம பூமியில இருந்து கடவுள் வாழ்ற கடல் பகுதிக்கு போய் சேருது புலியும் டாமும். அங்க வந்த இறைவி நக்குவா கிட்ட டாமை எப்படியாச்சும் காப்பாத்துங்கன்னு கேக்குது. இந்த கடல் தண்ணி கண்ணீரால உருவானது. இதுக்கு கீழே ஆயிரக்கணக்கான ஆத்மாக்கள் நீந்திக்கிட்டு இருக்கு. டாமோட ஆத்மாவும் மூழ்கினதுனால என்னால எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க நக்குவா. அப்போ என் ஆத்ம சக்தியை பயன்படுத்தி அவனுக்கு உயிரை கொடுங்கன்னு கேக்குது ஹூ. சரின்னு கீழே வந்து என் ரத்தத்தால இவன் கூட நான் இணையறேன், என் மூச்சு காத்தால நான் இவனை அரவணைக்கிறேன்னு சொல்ல வைக்கிறாங்க. உடனே ஹூவோட ஆத்மாவும் கண்ணீர் கடலுக்குள்ள மூழ்கி போகுது. அப்புறம்டா ரெண்டு பேரோட ஆத்மாவும் மந்திர சக்தியால இணைஞ்சு நம்ம உலகத்துல இருக்க டாமு மயக்கம் தெளிஞ்சு கண் விழிக்கிறான். அவன் கையில பீனிக்ஸ் ஸ்டோன் இருக்கு. பக்கத்துல இருந்த புலி வயசான தோற்றத்தோட காட்சி அளிக்குது. அப்போ உன் உயிரை கொடுத்து என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லி ஹூவை கட்டி பிடிக்கிறான் டாமு. இப்போ எல்லாரும் சந்தோஷமா ஒண்ணு கூடி முழு மனசோட டாம கார்டியனா தேர்வு செய்யறாங்க. அப்போ ஹூ டாமுக்கு ஒரு பரிசு பொட்டி தராரு. அதுக்குள்ள எதுவும் இல்லைன்னதும் சிட்ட முறைக்கிறாரு ஹூ. அதுக்கு கீழே பதுக்கி வச்சிருந்த சாவியை எடுத்து டாம் கிட்ட தராரு. இது என் வீட்டோட சாவி, நீ என் கூடவே தங்கிக்கலாம்னு சொல்றாரு ஹூ. உன்னோட ஆத்ம சக்தியை எனக்கு கொடுத்திருக்க, ஏதோ ஒரு வகையில நீயும் நானும் ஒன்னாகிட்டோம், அதனால உன் கூடவே தங்குறேன்னு சந்தோஷமா சொல்றான் டாமு. எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதும் டாமுக்கு தற்காப்பு கலையோட பயிற்சி ஆரம்பிக்கிறாரு ஹூ. உற்சாகமான பாட்டை போட்டு ஆட்டமாடி இரும்பு தூணை மேல எழுப்புறாரு. இதே ரெவ்வு மனுஷனா இருக்க டிராகனு, எலி, குரங்கு கூட சேர்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அப்போ டாமு வேகமா வீசின சுரிக்கன்ல இருந்து சிறப்பா எஸ் ஆகும் போது புலியா மாறினதை பார்த்து எல்லாரும் வாயை பொளக்குறாங்க. இது செம்மையா இருக்கேப்பான்னு டாம் சொல்றதோட படம் முடியுது.